இயல் ஒன்றில் ரெண்டாவது டாபிக். ஓகேவா?
ஆ அங்கிள்.
ஆழிக்கு இணை. ஆழினா கடல்னு அர்த்தம்,
ஆ.
இணைனா அர்த்தம்? அதுக்கு பேரலா அப்படின்னு அர்த்தம். புரியா? ஓகேவா?
ஆ அங்கிள்.
கடலுக்கு இணையாக ஒப்பிடுறாங்க. எதை? தமிழை.
Okay uncle.
தமிழை எப்படி ஒப்பிடுறாங்க?
கடலுக்கு இணையாக.
கடலுக்கு இணையாக ஒப்பிடுறாங்க. சரி, யார் இந்த இது? இது வந்து ஆக்சுவலாக செய்யுள்.
ஆ அங்கிள்.
செய்யுள்னா போயம், பாடல், கவிதை, எப்படி வேணாலும் சொல்லலாம்.
ஆ. ஆ.
ஓகேவா? சரி, இந்த பாடினவர் யார்? சந்த கவிமணி தமிழ் அழகனார். கேட்பாங்க,
ஓகே அங்கிள். ஆ.
ஆழிக்கு இணையாக தமிழை ஒப்பிட்டவர் யார் கேட்பாங்க. யார்?
தமிழ் அழகனார்.
சந்த கவிமணி. அவரோட இது பட்ட பேர், அது அதோட சேர்ந்து தான் சொல்லணும்.
சந்தகவி மணி
மணி தமிழ் அழகனார்.
தமிழ் அழகனார்.
புக்கு வச்சிருக்கல்ல,
ஆ அங்கிள்.
புக்கை பார்த்து படி, சரியா? ரைட்.
ஆ.
சரி, அவரை பற்றி பார்க்கலாமா?
ஆ அங்கிள்.
இவர் தான் அவர் இவர் தான் அவர். ஒரே நிமிஷம்.
ஆ அங்கிள்.
அவரோட இயற்பெயர் சண்முக சுந்தரம். இயற்பெயர்னா அவங்க அப்பா அப்பா அம்மா வச்ச பேர்,
ஆ.
புரியுதா? அப்புறம் மற்றவங்களோ அவங்க குருவோ அல்லது வேறு யாரோ மக்களோ அல்லது அவரே கூட மாற்றிக்கலாம் பேரை.
ஆ.
அதுதான் சண்முக ச தமிழ் அழகனார்னு பேர் மாற்றிக்கிறாரு.
ஆ அங்கிள்.
தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. என்னது? சண்முக சுந்தரம்.
ஆ அங்கிள்.
ஓகேவா?
Shanmuga Sundaram. Okay uncle.
ம் அவருக்கான
ஆ.
பட்டப்பெயர்
ஆ அங்கிள்.
சந்த கவிமணி. அப்போ சந்த கவிமணி தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன?
Uncle.
சண்முக சுந்தரம். ஓகேவா?
ஆ அங்கிள். ஆ அங்கிள்.
இவர் இளம் வயதிலேயே இலக்கண புலமையும் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்றவர். இலக்கண புலமைன்னு தெரியுமா? இலக்கணம்னா என்ன தெரியுமா?
ம்.
கிராமர். இலக்கணம்னா என்ன? இங்கிலீஷில் கிராமர்.
கிராமர்.
அப்படின்னா என்ன? கிராமர்னா என்ன? ஆ எடு, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. ம் எடுத்துட்டு.
அங்கிள்
கிராமர்னா என்ன?
அங்கிள் கிராமர்னா வந்து அதை நம்ம அந்த மொழியை பயன்படுத்துறதுக்காக நம்ம யூஸ் பண்றது அங்கிள்.
மொழியை வந்து எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கான ரூல்,
ஆ அங்கிள்.
சரியா? அதுதான் கிராமர்.
ஆ.
ஒரு தமிழ் இலக்கணம், அது கிராமர் வந்து தமிழில் வந்து இலக்கணம்னு சொல்லுவாங்க.
அங்கிள் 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 ஒரே செகண்ட் அங்கிள். பாட்டி கால் பண்ணாங்க அங்கிள். தாத்தா ஊருக்கு கிளம்புறாருன்னு அதான் அங்கிள்.
சரி சரி சரியா? தம் தமிழில் வந்து இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமருக்கு.
ஆ அங்கிள்.
தமிழ் இலக்கணம் நல்லா புலமைனாக்கா அதில் நல்லா சிறந்து விளங்குனார்னு அர்த்தம்.
ஆ அங்கிள்.
வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் புரிஞ்சுக்கோ.
ஆ அங்கிள்.
செய்யுள் இயற்றுதல், செய்யுள்னா இந்த மாதிரி இப்போ பார்த்தோம்ல கவிதை,
ஆமா அங்கிள்.
இது இதெல்லாம் இயற்றுறது, அதெல்லாம் புலமை. அழகாக எழுதுறாரு, கவிதை எழுதுறதுல புலமை பெற்றிருந்தார். பன்னிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்.
ஆ அங்கிள்.
சிற்றிலக்கியனா சின்ன ஒரு கதையை வச்சு எழுதுறது. அது மாதிரி பன்னெண்டு புக்கு எழுதியிருக்கார், பன்னெண்டு கதை எழுதியிருக்கார்.
ஆ அங்கிள். ஆ.
ஓகேவா? ரைட். தனிப்பாடல் திரட்டு, தனிப்பாடல் என்னும் நூலிலிருந்து இப்பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது.
ஆ.
எடுத்தாளப்பட்டுள்ளனா அங்கேருந்து எடுத்திருக்காங்க. இவர் எழுதின ஒரு நூல் தனிப்பாடல் திரட்டுங்கிறது ஒரு நூல், சரியா?
ஆ.
அந்த நூலில் இருந்து தான் இப்போ இந்த என்னது ஆழிக்கு இணை அப்படின்ற பாடலை எடுத்திருக்காங்க. இங்கே கேள்வி எப்படி வரும்னாக்கா, தனிப்பாடல் திரட்டு நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. யார் யார் பார்த்து சொல்கிறா? தமிழழகனாரின் தமிழழகனார் யார்? சந்த கவிமணி தமிழழகனார். ஓகே, சந்த கவிமணி முழுசாக சொல்லி பழகு.
தமிழழகனார்.
ஓகேவா?
ஆ சந்த கவிமணி தமிழ் அழகனார்.
ஆ ரைட். இந்த அணியை பற்றி அப்புறம் பேசிக்குவோம், நான் அப்புறம் சொல்கிறேன். ஆ
ஆ அங்கிள்.
சரி, இங்கே பாரு, இவர் என்ன பண்ணியிருக்காரு? கடலோடு ஒப்பிட்டிருக்காரு. எதை?
ஓகே தமிழ் கடலையும்.
தமிழையும் கடலையும் ஒப்பிட்டிருக்காரு. சரி, அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பார். ரெண்டும், அதாவது ஒரு வார்த்தை தான் யூஸ் பண்ணியிருப்பார். முத்தமிழ் அப்படின்னு இருப்பார்.
ஆ.
முத்தமிழ்னா தமிழில் முத்தமிழ்னா என்ன, கடலில் முத்தமிழ்னா என்ன
ஆ அங்கிள்.
அப்படின்னு அர்த்தம். இதுக்குள்ளே ரெண்டு அர்த்தம் இருக்கும். ஓகேவா? ரெண்டு அர்த்தம் இருக்கும்.
ஆ அங்கிள்.
ஒரு வார்த்தை ரெண்டு அர்த்தம். ஓகேவா? அதுக்கு பேர் தான் இரட்டுற மொழியில். இரண்டுன்னா என்ன அர்த்தம்?
இரண்டு
ரெண்டு. இரண்டுன்னா என்னது? ரெண்டு.
அங்கிள்
ரெண்டுன்னா என்னடா?
ரெண்டுன்னா
ரெண்டு. சரியா?
ரெண்டு.
ஆ அவ்வளோதான் சொல்லு.
ஆ.
அது மாதிரி ஒரு வார்த்தை தான் இருக்கும்,
ம்.
அதுக்குள்ளே தமிழை பற்றின விஷயமும் இருக்கும், கடலை பற்றின விஷயமும் இருக்கும்.
ஓகே.
அதனால தான் இதுக்கு பேர் இரட்டுற மொழி அணிதல், மொழி இரட்டுற மொழி மொழிதல் அணி அப்படிம்பாங்க. மொழி அப்படின்னாக்கா சொல்லுன்னு அர்த்தம்.
மொழினான்னு அர்த்தம், இன்னொரு அர்த்தம்.
Okay uncle.
மொழினாக்கா லாங்குவேஜ், ஓகே. அது இல்லாமல் இன்னொரு அர்த்தம் என்னது?
சொல்.
சொல் அப்படின்னு அர்த்தம்.
ஆ.
ஒரு சொல் கொடுத்து ரெண்டு அர்த்தத்தை ஒப்பிடுறது.
ஆ.
ஓகேவா? கடலையும் சொல்கிறது, அதையும் சொல்கிறது. இப்போ என்னென்னு பார்ப்போம்.
ஆ.
ஒரு நிமிஷம் இரு, வந்தா புரியுதா ஜஸ்வின்?
ஆ அங்கிள்.
இப்போ பாரு, அங்கே முத்தமிழ்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பார்.
ஆ அங்கிள்.
பாரு, ஆ முத்தமிழ் ஒரு வார்த்தை தான் இது.
ஆ.
கடலையும் குறிக்கணும். கடலில் முத்தமிழ்னா என்ன அர்த்தம்? சரியா?
முத்தமிழ்னா வந்து தெர்ல அங்கிள். மூ அ அங்கிள் முத்தமிழ்னா மூணு முத்துகள் இருக்குன்னு சொல்லுவாங்க அங்கிள் அதுல.
மூன்று முத் அதெல்லாம் இல்லை. முத்தமிழ்னா தமிழில் வரும் பொழுது மூன்று தமிழ்.
ஆ.
முத்தமிழ்னா மூன்று கூட்டல் தமிழ்.
ஆ அங்கிள்.
அதான் சுருக்கி எப்படி எழுதுவாங்க? முத்தமிழ்.
Okay uncle.
முத்தமிழ்னா என்ன சார்? தமிழில் மூன்று இருக்குது. இயல், இசை, நாடகம். இயல் தமிழ், இயல் தமிழ்னா புக்கு எழுதுகிறோம்ல அது. ஒரே நிமிஷம். சரியா? இசை தமிழ்னாக்கா கர்நாடக சங்கீதம்லாம் இருக்கா?
ஆ.
அது. நாடகம், நாடகம் எழுதுவாங்க.
ஆ uncle.
அப்போ தமிழில் மூன்றுமே இருக்குது. இயல், இசை, நாடகம், இது மூணையும் சேர்த்தனோம்னா முத்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுதா?
ஆ அங்கிள்.
தமிழில் நூல்கள் இருக்குது, தமிழில் இசை இருக்குது, தமிழில் நாடகம் இருக்குது. இது மூணையும் சேர்த்தனோம்னா என்னது? முத்தமிழ். ஓகேவா? என்னடா
ஆ அங்கிள்.
நீ ரியாக்ட் பண்ணாதான் நான் அடுத்து பேச முடியும்.
ஆ அங்கிள்.
புரிஞ்சிச்சு அர்த்தம்?
ஆ அங்கிள். ஆ.
புரியலாம் புரியலன்னு கேளு.
ஆ.
ஆ அதே முத்தமிழ் அப்படின்னாக்கா முத்தினை அமிழ்ந்து எடுத்தல்.
ஓகே அங்கிள்.
கடலில் முத்தமிழ், முத்தை அமிழ்ந்து எடுத்தல். அமிழ்ந்துன்னா என்ன அர்த்தம்? மூழ்கி எடுத்தல் கடலில்.
ஆ அங்கிள்.
தமிழில் மூன்று தமிழ் இருக்குது. கடலில் என்ன இருக்குது? முத்தை மூழ்கி எடுத்தல், அமிழ்ந்து எடுத்தல். ஓகேவா? புரியுதாடா?
ஆ. ஆ uncle uncle.
இந்த முத்தமிழுக்கு ரெண்டு அர்த்தம். ஒரே நிமிஷம் இரு, வந்துடுறேன். ஜஸ்வின்,
ஆ.
ஜஸ்வின்
ஆ அங்கிள்.
புரிஞ்சுதா?
ஆ அங்கிள்.
இங்கே பாரு, அவர் என்ன பண்ணுறாரு? ஒரே ஒரு முத்தமிழ் தான் யூஸ் பண்ணியிருக்காரு.
ஆ ஆ.
அது அந்த முத்தமிழுக்கு தமிழுக்கு என்ன அர்த்தம், கடலுக்கு என்ன அர்த்தம்?
ஆ. அங்கிள்.
என்ன சொல்லு. ஹலோ,
அங்கிள் அங்கிள்.
சொல்லுடா என்னன்னு.
அங்கிள்.
ஆ ஹலோ,
ஆ அங்கிள் அங்கிள் uncle
சொல்லு என்னன்னு.
அங்கிள் ஒரே செகண்ட் அங்கிள். அங்கிள் அது இன்னொரு முறை சொல்லுங்க அங்கிள் எனக்கு.
நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட அதை சொல்லு. அங்கே வேறு அங்கே வேறு எங்கேயாவது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா ரெண்டாவது தடவைலாம் சொல்லித்தர மாட்டேன்.
ஆ அங்கிள் முத்தமிழ்னா வந்து மூணு வகையான தமிழ் அங்கிள்.
ஆ
அது அது வந்து கடலோட ஒப்பிடுறோம் அங்கிள்.
ம் கடலோட ஒப்பிடும்பொழுது என்ன அர்த்தம்?
ஆ
முத்தை அமிழ்ந்து எடுத்தல். அங்கே தான் போட்டிருக்கேடா, பார்த்து சொல்கிறா.
ஆ அங்கிள்.
நீ மனப்பாடம்லாம் பண்ணாத, ஃபஸ்ட்டு பார்த்து சொல்லு.
முத்தை ஆ அங்கிள் முத்தை அணிந்து எடுத்தல்.
முத்தமிழ்ங்கிறது கடலோடு ஒப்பிடும் பொழுது முத்தை அமி, நான் அப்பயே சொன்னேன். ஊ நீ அங்கே எதை சேட்டை பண்ணிகிட்டு இருக்க? கவனிங்க, அங்கெல்லாம் எங்கேயும் கவனிக்காத. பக்கத்தில் ஏதாவது இருக்கா?
ஆ இல்ல அங்கிள், இங்கெல்லாம் எதுவும் இல்ல.
கவனி, ரெண்டாவது தடவைலாம் அப்புறம் சொல்லி தர மாட்டேன். முத்தை அமிழ்ந்து எடுத்தல் வார்த்தையிலே அர்த்தம் இருக்குல்ல.
ஆமா அங்கிள்.
ஆ, அதே தமிழோட ஒப்பிடும் பொழுது என்ன அர்த்தம்? மூன்று தமிழ். என்ன என்னென்ன மூன்று தமிழ்
ஆ அங்கிள். அங்கிள் என்னென்ன மூன்று தமிழ்னா ஆ, முத்தை,
அங்கே இருக்கு பாடுறா. ஆ,
அஹ், இயல், இசை, நாடகம்.
இயல் தமிழ். ஏன் அப்படி சொல்லாத? மூன்று தமிழ் என்னன்னு கேட்டால் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்.
இசை தமிழ், நாடக தமிழ்.
இயல் தமிழ்னா என்ன பார்த்து சொல்லு, நீ ஒன்றும் மனப்பாடம்லாம் பண்ணாத.
அங்கிள் இயல் தமிழ்னா வந்து இயல் இயலாவே அதுங்க வ- தமிழ் மொழியில உருவானது அங்கிள்.
இல்லை இல்லை இல்லை, இயல்னாக்கா புத்தகம்னு அர்த்தம், சரியா?
ஓகே. ஆ
இப்போ இயல் ஒன்று இயல் ரெண்டுன்னு தானே எழுதுறாங்க.
ஆ
இயல்னா புத்தகம் அப்படின்னு அர்த்தம்.
Okay uncle.
அடுத்தது இசை. இசை இருக்குது கர்நாடகா.
ஆ uncle.
கர்நாடக சங்கீதம் தெரியும்ல?
அங்கிள்
ஆ, இசை இருக்குல்லடா கர்நாடக சங்கீதம்.
ஆ ஆ ஆ.
சப்தஸ்வரங்கள் எல்லாம் சொல்கிறானுங்களே டிவியில்.
ஆமாம் அங்கிள்.
சப்தஸ்வரம் எதில் வந்தது? தமிழ் மொழியில் வந்தது.
Okay uncle.
அது இசைத்தமிழ்.
ஆ அங்கிள்.
அடுத்து நாடகம் எழுதியிருப்பாங்க. சினிமா நடிக்கிறாங்கல்ல, அதை எழுதணும்ல, எழுதுனா தானே அது நாடகத்தமிழ்.
ஆ ஆமா.
இப்போ மூன்று விதமான நூல்களும் எதில் இருக்குது?
முத்தமிழ்.
தமிழில் இருக்குது. அதனால தான் முத்தமிழ். ஓகேவா? இப்போ இசையும் தமிழில் இருக்குது, இயலும் இருக்குது, நாடகமும் இருக்குது.
ஆ அங்கிள்.
அதனால தான் தமிழ் என்னன்னு சொல்கிறாங்க, முத்தமிழ் அப்படின்றாங்க.
முத்தமிழ்.
புரிஞ்சதா?
Okay uncle. ஆ uncle.
நீ மனப்பாடம் பண்ணாத, பார்த்து சொல்லு ஃபஸ்ட்டு எனக்கு. ஆ,
ஆ அங்கிள்.
இன்னொரு தடவை படிச்சு பாரு. அடுத்தது ஜஸ்வின் லைனில் இருக்கியா?
ஆ uncle uncle.
முச்சங்கம். மூ அப்படின்னா என்ன அர்த்தம்? மூன்று.
மூன்று. ஆ அங்கிள்.
மூன்று சங்கம். அந்த காலத்தில் பாண்டியர்கள் சங்கம், சங்கம்னா நிறைய பேர் புலவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து உக்காருவாங்க.
ஆ ஆம் ஆமா அங்கிள்.
உக்காந்து தமிழ் எழுதுனாங்களாமா.
ஓகே அங்கிள்.
ஓகேவா?
ஏற்கனவே தமிழ் தான் எழுதி தானே இருந்துச்சு அங்கிள். அப்புறம் ஏன் புரியல எனக்கு.
ஏ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிடா
ஓ ஓகே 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 அங்கிள். ஆ
தமிழை வளர்த்தாங்களாமா. ஆ
ஓ ஓகே அங்கிள்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யார் ப வளர்த்தது? பாண்டியர்கள்.
பாண்டியர்கள். ஆ அங்கிள்.
பணம் கொடுப்பாங்க ராஜாக்கள், அவங்க பணம் கொடுப்பாங்க.
ம்.
புலவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து உட்காருவாங்க ஒரு இடத்துல. உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஆ எப்படி எழுதலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னு.
ஆ ஆ
அதுக்கு பேர் தானே அது சங்கம். ஓகேவா?
ஆ அங்கிள்.
அது மாதிரி மொத்தம் மூணு சங்கம் இருந்துச்சாம்மா.
Okay uncle.
அதனால தான் அதுக்கு பேர் என்னது? முச்சங்கம்.
முச்சங்கம்.
ம் ஓகேவா?
ஆ அங்கிள்.
முதல் சங்கத்துக்கு பேர் முதல் சங்கம்.
ஆ
இரண்டாவது சங்கத்துக்கு பேர் இடைச்சங்கம். இடையில முதலுக்கும் மூன்றாவதுக்கும் நடுவில் வர்றதுனால இடைச்சங்கம். சரியா?
ஆ அங்கிள்.
இடைச்சங்கம். அடுத்து கடைசியாக வர்றதுனால கடைச்சங்கம்.
ஆ அங்கிள்.
இப்படி தமிழை மூன்று சங்கங்கள் வைத்து பாண்டியர்கள் வளர்த்தார்கள். ஓகேவா?
ஆ அங்கிள். ஆ அங்கிள்.
அதே கடலுக்கு வா, அதே வார்த்தை தான், வேறு வார்த்தை இருக்காது. கடலுக்கு வா.
ஆ அங்கிள்.
மூன்று சங்கம் கொடுக்கும். சங்கில் நிறைய வெரைட்டி இருக்குது. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆ
சங்கு இருக்குல்ல, சங்கு தெரியும்ல?
ஆமா அங்கிள்.
இந்த சாமி கும்பிட்றப்பெல்லாம் ஊதுறீங்களா? அடுத்து
அங்கிள்.
சாமி கும்பிட்றப்ப ஊதுவாங்க, பார்த்துருக்கியா?
அங்கிள் ஆ அங்கிள் பார்த்துருக்கேன் அங்கிள்.
அதான் சங்கு.
வீட்லயே இருக்கு அங்கிள்.
அப்படி கடலில் அது வலம்புரி சங்கு வீட்டில் வச்சுருக்கிறது.
வீட்லயே.
அது மாதிரி மூன்று விதமான சங்கு யார் கொடுக்குறா?
ஓ
கடல் கொடுக்குது.
கடல் குடுக்குது.
ஓகேவா?
ஆ அங்கிள். அங்கிள் அவங்க சொல்றாங்க இருக்கலே காஸ்ட்லியஸ்டான சங்கு நான் அங்க லாஸ்ட்ல அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பேஜ்ல ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல இருக்கிற சங்கு தானே?
அடுத்தது ம் எங்கே இருக்குது சங்கு?
இந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு போங்க அங்கிள். ஆ அதுல கீழ அதா அது அந்த இதுல லாஸ்ட் சங்கு அங்கிள்.
ஆ இதுவா?
ஆ அங்கிள்.
ஆமாம், அதான் உங்கள் வீட்டில் இருக்குமே.
இது அங்கிள் வலமுறை சங்கு?
ஆமாம்,
ஓ.
வலம்புரி, இடம்புரி, இது ஒரு சிப்பி. இதை டிசைனுங்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ அங்கிள். ஓ ஆமா அங்கிள்.
ஓகேவா?
பார்த்துருக்கேன்.
முச்சங்கம், மூன்று காலத்தில் சங்கம்.
இந்த ஆ அங்கிள்.
ஓகே. அடுத்தது மெத்த வணிகன்.
மெத்த வணிகன்.
வணிகன்.
மெத்தனா ரொம்ப நிறையா மெத்த படித்தவன் சொல்லுவாங்க. அப்படின்னா நிறையா படித்தவன் அர்த்தம்.
ஆ அங்கிள்.
ஓகேவா? இங்கே வணிகலனா இங்கே அணிகலன்னு மாற்றிட்டாங்க. அணி அப்படின்னா நகைன்னு அர்த்தம்.
ஆ அங்கிள்.
அணினா நகை. ஓகேவா? சிறந்த அணிகலனாக இருக்குது. தமிழுக்கு எதுனா ஐம்பெரும் காப்பியங்கள்.
ஆ அங்கிள்.
எது ஐம்பெரும் காப்பியம் தெரியுமா? காப்பியம் என்னென்னு தெரியுமா?
ஆ ஆஹா அங்கிள், காப்பியங்கள்னா தெரியல அங்கிள்.
எபிக்ஸ். இங்கிலீஷில் வந்து எபிக்ஸ்.
Okay uncle.
ஒரு ஒரு நடந்த விஷயம், ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறை வச்சுக்கிட்டு அது ஒரு பெரிய கதையாக எழுதுவாங்க.
ஆ அங்கிள்.
கொஞ்சம் உண்மை இருக்கும், நிறையா கட்டுக்கதை போட்டு எழுதுவாங்க. ஓகேவா?
ஆ ஆ அங்கிள்.
ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறை கதையாக எழுதுவாங்க, பெருசாக எழுதுவாங்க. அது மாதிரி தமிழ் ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது சங்க காலத்தில். சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி கேள்விப்பட்டிருக்கியா? சீவக சிந்தாமணி கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ அங்கிள், நான் கேள்விப்பட்டிருக்கேன் அங்கிள்.
இப்படி அஞ்சு பெருங்காப்பியங்கள் இருக்கு.
ஐம்பெருங்காப்பியங்கள் அங்கிள்.
அது ஐ ஐம்பெருங்காப்பியங்கள்.
அங்கிள், ஐம்பெருங்காப்பியங்கள்லாம் அவங்க வாழ்க்கைய மொத்தமாவே சொல்றது தானே அங்கிள்?
ஆ ஆ அது ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை வரலாறு.
ஆ ஆ அதான் அங்கிள்.
புரிஞ்சதா? ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கை வரலாறு, வேறு வேறு காப்பியங்கள், வேறு வேறுத்தவங்களுடைய கதை. அது மாதிரி அஞ்சு பெரிய கதை இருக்குது, நூல்களாக எழுதி வச்சுருக்காங்க.
ஆ uncle.
எதில்? தமிழில்.
ஆ ஆ அங்கிள்.
ஓகேவா? மிகுதியான வணிக கப்பல்கள் அப்படின்னு அர்த்தம். இதே இது மெத்த வணிகலன், மெத்தனா பெரிய, அதிக அப்படின்னு அர்த்தம்.
ஆ அங்கிள்.
வணிகலன், கலன் அப்படின்னா கப்பல்,
ஆ அங்கிள்.
வணிகலன் வியாபாரம் செய்கிறதுக்கான கப்பல். ஓகேவா?
ஆ அங்கிள்.
இப்போ வங்கக்கடலில்
ஆ
இதான் கடல், வங்கக்கடல், வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால்.
ஆமா அங்கிள்.
இங்கே என்ன பண்ணால், இங்கேருந்து நிறையா கப்பல் போய் அந்த பக்கம்லாம் வியாபாரம் செஞ்சாங்க.
ஆமா.
இங்கே இங்கே ரோமு, கிரேக்கம், அரேபியா, எகிப்து, இங்கெல்லாம் இந்த கப் கடல் வழியாக என்ன பண்ணியிருக்காங்க, போய் வியாபாரம் செஞ்சாங்க.
ஆ ஆமா அங்கிள்.
அப்போ இந்த கப்பல், இப்போ இந்த கடல் முழுவதும் கப்பலாக நினைங்கி இருந்துச்சு. என்ன கப்பல்? வணிகலன், வணிக கப்பல். ஓகேவா? அப்போ கடல் முழுவதும் வணிக கப்பல் நிரம்பி இருக்குது.
ஆ
அது மாதிரி தமிழில் என்ன இருக்குது? ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்குது, இலக்கியங்கள்.
ஆ அங்கிள்.
சங்க சங்கத்தவர் காக்க.
ஆ அங்கிள். ஆ ஆ அங்கிள்.
சங்கத்தவர் காக்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா,
ஆ.
சங்க புலவர்கள், அந்த சொன்னாலேயா புலவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து உட்காருவாங்க சங்க காலத்தில், அவங்க தான் தமிழை காத்தாங்க அப்படின்றாங்க.
ம். ஆ அங்கிள்.
அவங்க தான் என்ன பண்ணாங்க? தமிழை காத்தாங்க. ஒரே நிமிஷம். அதேமாதிரி கடல் என்ன பண்ணுதாமா? நீர் அலை இருக்கு இல்லையா, அதை தடுத்து நிறுத்தி சங்கினை காக்குதாமா.
ஓ.
சங்க தவர் காக்க. ஒரே நிமிஷம் ஜஸ்வின், நீ இதெல்லாம் எதுவுமே மனப்பாடம் பண்ணக்கூடாது, ஓகேவா?
Okay uncle.
சும்மா புரிஞ்சிட்டு மட்டும் வா, நான் சொல்கிறேன். இப்படி அங்கே பாரு, அந்த இதில் செய்யுள்ள ஒவ்வொரு வார்த்தை தான் இருக்கும்.
ஆ.
மெத்த வணிகலன், ஆ சரியா?
ஆ அங்கிள்.
முச்சங்கம், முத்தமிழ், முச்சங்கம், மெத்த வணிகலன்,
ஆ அங்கிள்.
சங்கத்தவர் காக்க.
ஆ அங்கிள்.
கடலில் வந்து சங்கம் வந்து கடல் அலை காப்பாற்றுது, ஓகேவா?
ஆமாம் ஆமாம் அங்கிள்.
ஆ அந்த மாதிரி ஆழிக்கு இணை கிடந்த தேந்தமிழ் ஈண்டு. ஆழிக்குன்னா கடலுக்கு இணையான தமிழே அப்படின்னு சொல்கிறார்.
ஆ அங்கிள்.
அப்போ இந்த ஒவ்வொரு வார்த்தையும் என்னது? தமிழை பற்றியும் சொல்கிறாரு, கடலை பற்றியும் சொல்கிறாரு. ஏன் கடலோட ஒப்பிடுறாரு? கடல் பயங்கர பெருசு.
ஆமாம் அங்கிள்.
ஆழினா என்ன அர்த்தம்? கடல். அப்போ கேட்பாங்க முத்தமிழ் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க தமிழுக்கு.
ஆ. ஆ அங்கிள்.
முத்தமிழ் அது
முத்தமிழ்னா வந்து மூ இ- இயல், இசை, நாடகம்.
இயல், இசை, நாடகம். அதே கடலுக்கு போகும்பொழுது என்ன பண்ணும்? முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். அமிழ்ந்துன்னா என்ன அர்த்தம்? மூழ்கி.
ம், ஆ அங்கிள்.
அந்த மாதிரி புரிஞ்சதா?
ஆ அங்கிள்.
சரி. தூய்ப்பதால், அதில் உள்ள வார்த்தைக்கான பொருள் கேட்பாங்க. இந்த லைனை கொடுத்துட்டு தூய்ப்பதால்ன்றதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்பாங்க.
ஆ.
கற்பதால், கருதலால் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா?
ஆ. ஆ அங்கிள்.
மெத்த வணிகலன், களம்னா கப்பல், அணிகலன் பெரிய வணிக கப்பல், ரெண்டு அர்த்தம் அதுக்கு. மெத்த வணிகலம், மெத்தனா பெரிய, நிறைய அப்படின்னு அர்த்தம்.
ஆ uncle. ஆ uncle.
சரியா? மேவலால் அப்படின்னா பொருந்துவதால், பொருந்தல். மேவல்னா பொருந்துதல், ரெண்டும் ஒத்து போகிறது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கே அப்படிங்கிறது. ஓகேவா?
ஆ uncle. ஆ uncle.
நித்தம்னா நாள்தோறும் அப்படின்னு அர்த்தம்.
ஆ அங்கிள்.
ஆளினா கடல். ஓகேவா?
புரியுதா?
Uncle ஆ uncle uncle ஆ புரியுது.
ஆ, இதுதான் பொருள். அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு நம்ம இவர் சந்தக்கவிமணி தமிழழகனார் ஆழியோடு தமிழை ஒப்பிட்டு பாடுகிறார்.
ஆ அங்கிள்.
என்ன அணி யூஸ் பண்ணுறாரு? இரட்டுற மொழிதல் அணி. ஒரு வார்த்தை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி சொல்கிறார்.
ஆ அங்கிள்.
சரியா? அப்போ முத்தமிழ்ன்ற வார்த்தைக்குள்ளே
ஆ அங்கிள். ஆ
கடலை பற்றியும் சொல்கிறாரு, தமிழை பற்றியும் சொல்கிறாரு. கரெக்டா?
ஆமா அங்கிள்.
முச்சங்கம் அதேமாதிரி கடலை பற்றியும் சொல்கிறாரு, தமிழை பற்றியும் சொல்கிறாரு.
ஆ அங்கிள்.
ஸோ ஒரு வார்த்தைக்குள்ளே ரெண்டு விஷயத்த சொல்கிறாரு. அதனால் அதுக்கு பேர் என்னது? இரட்டுற மொழிதல் அணி. ஓகேவா? ரைட், ஒன்றும் பயப்பட வேணாம்.
ஆ அங்கிள்.
இப்போ வா, இப்போ கொஷினுக்கு போ.
ஆ அங்கிள்.
இப்போ படி, கொஷினை படித்து ஆன்சர் பண்ணு.
இந்தா அங்கிள்.
தமிழ் தாய் ஐம்பெருங்காப்பியங்களை என்னவா அணிஞ்சிருக்கா?
ஆ
ம்,
அங்கிள்
ஐம்பெருங்காப்பியங்களை என்னவா அணிஞ்சிருக்கா? ஸ்க்ரீனை பார்த்து சொல்லு. என்னது இது?
ஐம்பெருங்காப்பியங்கள் வந்து
ஸ்க்ரீனில் கர்சர் தெரியுதா?
தெரியுது அங்கிள்.
ஆ,
ஆ
தெரியுதா? என்னது இது? தமிழ் ஐம்பெருங்காப்பி.
அணிகலன்.
ஆ, அதுதான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அணிகலன்களாக பெரிய கப்பல்கள் டேஸ் மீது செல்லும். எது மீது செல்லும்?
ஆ, கடல்.
கடலுக்கு வேற வார்த்தை என்ன?
ஆ, ர- கடலுக்கு வேறு வார்த்தை
நீ கவனிக்க மாட்டேங்கிற.
வாலி அங்கிள்.
ஆ, ஆலி, வெரி குட்.
ஆழி.
அவ்வளோதான். வந்துருச்சா?
ஆ அங்கிள்.
முத்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. எழுதி காமிச்சனா? முத்தமிழ்
ஆ அங்கிள்.
மூ அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்.
முத்தமிழ்னா வந்து மூன்று வகையான தமிழ்.
ஆ, அவ்வளோதான். அப்போ என்ன ஒரு ஆன்சரு? மூன்று கூட்டல் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
மூன்று பிளஸ் தமிழ்.
தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. இத்தொடரில் தன் எனும் சொல் டேஸை குறிக்கிறது. தன் தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்துது. தன் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க? அலை யாருக்கிட்ட இருக்கும்?
கடல்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு போ.
ஓகேவா? கஷ்டமா?
இல்லை அங்கிள், ஈஸி தான்.
அவ்வளோதான். முத்தமிழ்
ஆ அங்கிள்.
பாடலின் பொருள் உணர்ந்து தொகை சொற்களை விரித்து எழுதுக.
ஆ
முத்தமிழ். முத்தமிழானது
ஆ முத்தமிழ்ன்ற மூன்று வகையான தமிழ் அங்கிள்.
மூன்று தமிழ். என்னென்னது அது? இயல், இயல் தமிழ், இசை, இசைத்தமிழ்,
இயல், இசை தமிழ், நாடகம் தமிழ்.
அவ்வளோதான். ஓகேவா?
அங்கிள்.
சரி. முச்சங்கம் எது எது?
அங்கிள் முச்சங்கம்னா வந்து மூன்று சங்கங்கள் அங்கிள்.
வந்துடுறேன். அவ்வளோதானா? என்னென்ன மூன்று சங்கம்?
முதல் சங்கம், இடை சங்கம், கடை கடல்
ஆ ஆ கடை சங்கம். கடைனா கடைசின்னு அர்த்தம்.
கடை சங்கம்.
Very good.
ஆ
முச்சங்கு.
முச்சங்கு அங்கிள் பார்க்கணும் அங்கிள்.
மூன்று வகை சங்குகள் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
ஆ ஒரே செகண்ட் அங்கிள். பாய் தாத்தா, போயிட்டு வரேன்.
முச்சங்கு. முச்சங்கு இங்கே இருக்கும் பாரு, நான் உனக்கு சொல்லலை.
பத்திரமா போயிட்டு.
ஆ வெஞ்சங்கு, சலஞ் சலஞ்சலம் சங்கு, பாஞ்சஜன்யம்.
ஆ சலம் ஜலம் அங்கிள். சலம் ஜலம் தான் வந்து அந்த பெருமாளோட கையில இருக்கும்னு சொல்றாங்க.
அப்படியா? சரி. வெண்சங்கு, சலஞ்சலம் சங்கு, பாஞ்ச சன்னியம் சங்கு. பார்த்து எழுதிக்க. அவ்வளோதான்.
ஆ அங்கிள்.
கஷ்டமா?
இல்ல அங்கிள், ஈஸி.
மனப்பாடம் பண்ணக்கூடாது, வார்த்தைக்கு அர்த்தத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். ஓகேவா?
ஆ அங்கிள்.
அவ்வளோதான். ஓகே. நீ இதெல்லாம் மனப்பாடம் பண்ண தேவையில்லை எதையுமே.
Ah uncle.
இதை ஆ அவர் இது எழுதுனது யார்?
Ah uncle.
அவ்வளோதான்.
Okay uncle.
இன்னைக்கு போதுமா அது?
Ah uncle.